ஹாய் வணக்கம். Shreyas Iyer கடந்த சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் தொடர் மற்றும் இப்ப நடந்துட்டு வர இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்னு சேர்த்து மொத்தம் நான்கு டெஸ்ட் போட்டிகள்ல பங்கேற்றிருக்காரு. ஆனா ஒரு போட்டியில கூட அவர் ஆஃப் செஞ்சுரி இன்னும் அடிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கோப்பை தொடரின் போதே அவர் ஷார்ட் பால் வீசினா அவுட் ஆயிடுறாருன்னு குற்றச்சாட்டு இருந்துச்சு. கடும் பயிற்சியை மேற்கொண்டு அதுல இருந்து மீண்ட Shreyas Iyer இப்ப அவருக்கு பலமா கருதப்படுற ஸ்பின் பால்லையும் ரன் குவிப்பதுல தடுமாறிட்டு வராரு. இந்த நிலையில தான் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரோட கடைசி மூணு போட்டிகள்ல இருந்து Shreyas Iyer ஐ நீக்கணும்னு கோரிக்கை எழுந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி தான் அவருக்கு முதுகு வலி இருக்கிறதாகவும் அதை அவர் குணப்படுத்துறதுக்கு பெங்களூர்ல உள்ள தேசிய Cricket அகாடமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் முதல்ல தகவல்கள் வெளியாகிச்சு. அவரை கடைசி மூணு போட்டிகள்ல இருந்து நீக்கிடலான்னு ஆல்ரெடி இந்திய அணி நிர்வாகம் அப்பவே முடிவு எடுத்ததா கூறப்படுது. இதனால அவரோட காயத்தோட கண்டிஷனை பத்தி இந்திய அணி நிர்வாகம் தெரிஞ்சுக்க கூட விரும்பலன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் மற்ற வீரர்களோட Cricket உபகரணங்கள் அடங்கிய பைய மூணாவது டெஸ்ட் போட்டி நடக்க உள்ள ராஜ்கோட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில Shreyas Iyer ஓட பைய மட்டும் அவரோட மும்பை இல்லத்துக்கு பார்சல் அனுப்பி வச்சதா சொல்லப்படுது. சோ இந்த நிலையில தான் Shreyas Iyer க்கு பெரிய அளவுக்கு எல்லாம் காயம் இல்ல, அவரை போட்டியில ஆட வைக்கலான்னு தேசிய Cricket அகாடமி bcci க்கு அறிக்கையை அளிச்சிருக்காங்க. அப்படின்னா அவரோட பை நியாயமா ராஜ்கோட்டுக்கு தான் போயிருக்கணும். அவர் Cricket ஆடுற நிலையில இருந்தாலும் அவரை கடைசி மூணு போட்டிகளுக்கு தேர்வு செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததா சொல்லப்படுது. கே எல் ராகுலும் காயத்திலிருந்து மீண்டு இருக்கிறதுனால Shreyas Iyer தேவையில்லைன்ற முடிவை இந்திய அணி நிர்வாகம் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. சோ மக்களே, Shreyas Iyer இல்லாம இந்திய அணி எப்படி செயல்பட போறாங்க நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.